பாக்கெட்ல இருக்க பணத்தை எடுத்து உங்க தேவையை பூர்த்தி பண்ணிக்க செலவு பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே செயல்தான், பட் அளவுக்கு மீறி செலவு பண்ணும்போது பர்ஸில் இருக்க பணம் எல்லாம் பச்சை தண்ணி மாதிரி செலவாகுதேன்னு அதனால கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க சந்தைக்கு போனாலும், மளிகை கடைக்கு போனாலும், சூப்பர் மார்க்கெட் போனாலும், எந்த இடத்துல எந்த பொருள் வாங்க போனாலும் சரி, ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்றுன்னு அத்தியாவசிய தேவையில்லாத பொருட்களையும் சேர்த்து சேர்த்து வாங்கி அதை ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆக்கிக்கிட்டு வரவு எட்டனா செலவு பத்தனான்னு புலம்பிகிட்டு இருப்பீங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு சக்கரை வாங்க போனால் கூடவே பருப்பு, எண்ணெய், பிஸ்கெட்னு ஐநூறுரூவாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டு வருவீங்க. இனிமே பட்ஜெட் மேலே செலவு பண்ணாமல் இருக்க அளவுக்கு மேலே பண்ணுறதை நிறுத்துறதுக்கு நச்சுன்னு நாலு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இந்த டிப்ஸ் மூலமாக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறதை நிறுத்திட்டா உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சேமிக்க ஆரம்பிக்கிறதுனால பணம் செலவாகுதேன்னு கஷ்டப்படாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இன்னும் வாங்காமலே இருக்க பொருள் ஏதாவது இருந்தால் like laptop, mobile, watch, dress மாதிரியான திங்ஸை நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை பொறுத்து சீக்கிரமாக வாங்கிடலாம். Welcome to Step to Learn. Every step sparks insight. Number one, spending freeze challenge. ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு அத்தியாவசியமான பொருட்களை மட்டும்தான் நான் வாங்குவேன்னு உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கணும். ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய மற்ற விஷயங்கள் நிறைய இருந்தாலும் இதை ஏன் மொதல் சொல்றேன்னா, இந்த மொதல் விஷயத்தை சக்ஸஸாக செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா தான் அடுத்த நான் சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். மற்ற விஷயத்தை செய்யும் போது அவ்வளோக்கு டஃப்பாவோ கிவ் அப் பண்ணிட்டு போகணும்னு நினைக்க மாட்டீங்க. சரி, இந்த சேலஞ்சை தொடர்ந்து அடுத்த மூணு மாசத்துக்கு பண்ணுங்க. மூணு மாசமா அப்படின்னு இப்பவே சந்தேகப்பட்டீங்கன்னா, நீங்க இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ண போற ஃபர்ஸ்ட் வீக் இருக்கும்ல, அந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுங்க. Because first week மட்டும்தான் இந்த சேலஞ்ச் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணும். ஏன்னா நீங்க எப்ப கடப்பக்கம் போனாலும் எப்பவும் வாங்கி சாப்பிட்ற ஸ்நாக்ஸை இந்த முறை வாங்க மாட்டீங்க. எப்படியா இருந்தாலும் தீரதானே போகுதுன்னு வாங்குற எக்ஸ்ட்ரா டூத் பேஸ்ட், நீங்க எழுதுறதுக்கு வாங்குற எக்ஸ்ட்ரா பென், எப்பவும் பேக்ல இருந்தே இருக்க சாக்லேட்னு எதையுமே வாங்க மாட்டீங்க. இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த டைம் பீரியட் முடியிற வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயும் டீப்பாக யோசிச்சு இந்த பொருள் உங்களுக்கு உண்மையிலேயே தேவைதானான்னு கேட்டு கேட்டு தான் அந்த பணத்தை செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதால் இத்தனை நாளாக எந்தெந்த தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்கி பணத்தை வீணாக செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னு உங்களுக்கே புரிய வரும். Number two, set money goal. ஏன் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேமிக்கணுன்றதுக்கான எய்மை வச்சுக்கோங்க. பணத்தை அதிகமாக செலவு பண்ணுறதை நிறுத்தணும்னா கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம், பணத்தை நீங்கள் எதுக்காக சேமிக்க போறீங்கன்றதுக்கான இலக்கை நீங்கள் செட் பண்ணியிருக்கணும். பணம் அதிகம் செலவாகுது, தேவையில்லாத செலவு வந்துக்கிட்டே இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்றதால மட்டும் பணம் செலவாகிறத தடுத்துட முடியாது. இந்த ஒரு இலக்குக்காக நான் பணத்தை சேமிக்கிறேன்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது தான் தேவையில்லாத செலவுகளை உங்களால் எளிமையாக தவிர்க்க முடியும். ஐஃபோன் வாங்கணுன்றது ஒரு சிலருக்கு ட்ரீம் கோலாக இருக்கும். நீங்கள் ஒரு ஐஃபோன் வாங்குறதுக்காக கோல் செட் பண்ணிட்ட பிறகு அந்த கோலை அடையறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்த ஆரம்பிப்பீங்க இல்லையா? அப்போ புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு தோன்ற அந்த சமயத்தில் நான் இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்காக ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா செலவு பண்ணேன்னா ஐஃபோன் வாங்குறதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சில மாதங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குன்னு உங்களுக்கே தோணும். இது மாதிரியான சின்ன சின்ன விஷயத்துக்காக தங்களோட ட்ரீம் கோலை தள்ளி போடணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த ட்ரெஸ்ஸை நீங்களும் வாங்க மாட்டீங்க.
ஒரு சிலருக்கு கடன் அதிகம் இருக்கலாம். அந்த கடனை முழுசும் அடைக்கணுன்றதை ஒரு கோல் செட்டாக மாற்றிக்கங்க. இயல்பாகவே கடன் அப்படின்னு சொன்னால் அதை அடைக்கிறதுக்கு போராடினா தான் முடியுன்ற மைண்ட் செட்டில் இருப்பீங்க. பட் கடனை அடைக்கணுன்றதை ஒரு கோலாக மாற்றிக்கும் போது தேவையில்லாமல் சினிமாவுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போகிறது, எக்ஸ்ட்ரா சப்ஸ்கிரிப்ஷனால் கடன் அடைக்கிற தேதி இன்னும் தள்ளி போகும்னு தெரியும் போது அந்த செலவுகளை செய்யாமல் குறைச்சிப்பீங்க. பணம் அதிகமாக செலவாகுதுன்னு சொல்கிற யாருக்காவது கடன் இருந்தால் கடன் அடைக்கிறத ஒரு கோலாக மாற்றிக்கங்க. ஒரு தெளிவான மணி கோல் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் ஏன் சிக்கனமாக இருக்கணும், பணத்தை ஏன் சேமிக்கணும்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த இலக்கை அடையறதுக்காக சின்ன சின்ன ஆசைகளை தியாகம் பண்ணவும் தயாராக இருப்பீங்க. உங்களுக்கான ஒரு சூட்டபிளான மணி கோலை செட் பண்ணிக்கோங்க. Number three, understand your money mindset. அடுத்ததாக பணத்தை பற்றின உங்களுடைய எண்ணங்களும் அணுகுமுறையும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நீங்களே ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கணும். Because அடுத்து நான் கேட்க போகிற கேள்விகளை வச்சு தேவையில்லாமல் செலவாகிற பணத்தை உங்களால் மிச்சம் பண்ண முடியும். ஆன்சர் பண்ண கமெண்ட் பாக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேசிக்காகவே செலவு பண்ணுற நபரா இல்லை சேமிக்கிற நபரா? ஒரு சிலரோட கையில் காசு இருந்தால் அதை செலவு பண்ணாதான் அன்னைக்கு அவங்களுக்கு தூக்கமே வரும். ஒரு சிலர் ரொம்ப யோசிச்சு ஒவ்வொரு ரூபாயும் தேவைப்பட்டா மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. ரெண்டாவது கேள்வி, உங்களோட பணத்துக்கு நீங்க தான் முதலாளியா? உங்களோட பணத்துக்கு நீங்க முதலாளியா இருக்கும் பட்சத்துல பணத்தை ஏன் செலவு பண்றோன்னு உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. அதுவே உங்க பேரண்ட்ஸோட பேங்க் அக்கௌண்ட்லயோ உங்களோட மனைவியோட பேங்க் அக்கௌண்ட்லயோ உங்களோட மாச சம்பளம் கிரெடிட் ஆச்சுன்னா அதுக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும். மூணாவது கேள்வி, பணத்தை உங்க ஸ்டேட்டஸ்க்காக பயன்படுத்திக்குவீங்களா? மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி சார், எங்க செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு பணத்தை பத்திரமா சேர்த்து வச்சுப்போம், போட்டின்னு வந்துட்டா ஒத்த ரூபா கூட மிச்சம் வைக்காம செலவு பண்ணிடுவோம்னு சொல்ற லக்கி பாஸ்கரா நீங்க இருந்தீங்கன்னா, stylish dress, stylish watch, stylish ஷூஸ்னு பணத்தை செலவு பண்ணீங்கன்னா நீங்க செலவு பண்ற விதம் சேமிக்கிற விதத்தை டோட்டலா பாதிக்கும். புகழுக்காக அதிக செலவு பண்ணுவீங்களா? ஒரு சிலர் ஸ்டேட்டஸ்க்காக செலவு பண்ணாம அவங்களோட ஃபேம்காக செலவு பண்ற நபரா இருப்பாங்க. மற்றவங்க எப்பவுமே நம்மளை பெருசா நினைக்கணுன்றதுக்காக மற்றவங்க முன்னாடி ஆடம்பரமா செலவு பண்ணுவாங்க. உங்களோட இமேஜுக்காக எதெல்லாம் செலவு பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கும் போது அந்த மாதிரியான செலவுகளை நீ திரும்பி திரும்பி பண்ணாதீங்க. ஃபேம்ன்ற ஒரு விஷயம் முக்கியமானதா இருந்தாலும் அதுக்காக உங்க பணத்தை வீணா செலவு பண்றதுன்றது ஒரு புத்திசாலித்தனமான செயல் இல்லை. அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை ஓப்பன் பண்ணி சும்மா ஸ்க்ரோல் பண்ணும்போதே ஏதாவது புது ப்ராடக்ட்லாம் வந்தா பாத்தியா இது என்கிட்டயும் இருக்குன்னு காட்டிக்கிறதுக்காகவே அந்த பொருள்லாம் வாங்கணும்னு தோணும். இதெல்லாம் உங்களுடைய ஃபேம்காக தேவையில்லாம பண்ற செலவாக தான் இருக்குமே ஒழிய உங்களோட சொந்த யூஸ்க்காகலாம் அந்த மாதிரியான ப்ராடக்டையோ செலவுகளையோ செய்ய மாட்டீங்க. இந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லும்போது எதுக்காக உங்க பணத்தை நீங்க செலவு பண்றீங்கன்னு ஒரு தெளிவு கிடைக்கும். பணம்ன்ற ஒரு விஷயம் பவர்னு தெரிஞ்சாலும் அதை நீங்க பலவீனமான வகையில பயன்படுத்திட்டு இருப்பீங்க. இந்த கேள்விகளை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நீங்களே கேட்டு பார்த்து பணத்தை எப்படி செலவு பண்றீங்கன்னு கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பாருங்க. Number four, avoid unnecessary sale buys. தள்ளுபடியில் ஒரு பொருள் வாங்கினா யாருக்கு தான் விருப்பம் இருக்காது. ஆனால் பணம் அதிகமாக செலவாகுதுன்றப்போ தள்ளுபடியில் ஒரு பொருளை வாங்குன்னு மற்றவங்க சொன்னாலும் நீங்கள் வாங்கக்கூடாது. ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற ஒரு ஹெட்ஃபோன் தள்ளுபடியில் எட்நூறு ரூபாய் கிடைக்குதுன்னா நமக்கு இரநூறுவா லாபம் தானே. பட் உங்களுக்கு எட்நூறு ரூபாய் நஷ்டன்றது தான் உண்மை. Because அந்த பொருளை வாங்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க.
அப்படி நீங்கள் வாங்கணும்னே நினைக்காத பொருள் உங்களுக்கு தேவைப்படாத பொருள்னு தான் அர்த்தம். இல்லை எனக்கு இந்த பொருள் தேவை தான், தள்ளுபடியில் கிடைச்சிருக்கிறதுனால நான் அந்த பொருளை வாங்கி தான் ஆகணுன்றப்போ அடுத்த மாதம் பட்ஜெட்டில் அந்த பொருளை சேர்த்துருங்க. எப்பா யோசிச்சு தான் பேசுறியா, அடுத்த மாதம் அந்த ஆஃபர் இருக்குமான்னு கேட்டால் super sale, Aadi sale, big billion டேஸ்னு ஏதாவது ஒரு மாதம் தள்ளுபடி கண்டிப்பாக போடுவாங்க. அப்போ அந்த பொருளை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் சொன்ன நாலு விஷயங்களையும் திரும்ப திரும்ப யோசிச்சு பாருங்க. பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கம்யூனிட்டி மெம்பராக இருந்தால் ஒரு நல்ல விஷயத்தை என் கூட சேர்ந்து கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.